Fengal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புயலுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஆனா அந்த புயல் வந்து இப்போ பாண்டிச்சேரி நோக்கி போயிட்டு இருக்கதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு.
இந்த புயல் சின்னத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் தரை காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்போது 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இது தமிழக நிலப்பரப்பை நோக்கி நகர தொடங்கும் போது நாளை காலை முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். பரவலாக நல்ல மழைப்பொழிவை நம்ம தமிழகத்துல எதிர்பார்க்கலாம்.
நவம்பர் 30ஆம் தேதி வந்து பல இடங்களுக்கு வந்து red alert கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த red alert வந்து அதுக்கேற்ற மாதிரி மழை இருக்குமா?
குறிப்பாக chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்கள்ல ரெட் அலர்ட்டுக்கு ஏற்ற மழைப்பொழிவு இருக்கும். கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடலூரின் வடக்கு பகுதி, கடலூர் சுற்று வட்டாரங்கள், பண்ருட்டி போன்ற பகுதிகளில் மிகவும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
டெல்டா மாவட்டங்களை வந்து red alert கொடுத்துட்டு இப்போ அகைன் வந்து அதை பேக்கப் வாங்கி மறுபடியும் red alert கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மழை வந்து டெல்டா மாவட்டங்கள்ல இருக்குமா?
டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் ஒரு பெரும் மழைப்பொழிவில் இருந்து தப்பித்திருக்கிறார்கள் என்றே தான் கூற வேண்டும். கடலோர பகுதிகளுக்கு கடற்கரைக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் கடல் கொந்தளிப்பை பார்த்துவிட்டு எச்சரிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. சற்று அலைகளுக்கு அருகே செல்வதும் குளிப்பதையும் தவிர்த்துக் கொள்வது நல்லது அடுத்த 2 நாட்களுக்கு. அதே போல வடகடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். புயல் கரையை கடக்கும் தருணத்துல நவம்பர் 29ஆம் தேதி இரவு முதல் 30ஆம் தேதி முற்பகல் 11 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல chennai முதல் கடலூர் வரையிலான பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இருப்பது டெல்டா வெதர்மேன் Hemachandran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், புயல் வந்து உருவாகும் உருவாகாதுன்னு சொல்லிட்டு பல பேர் பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே புயல் இருக்கா இல்லையா?
தற்போது பாத்தீங்கன்னா புயல் சின்னம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வட இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ளது. ஒரே இடத்தில் மையம் கொண்டு இருக்கு. இந்த புயல் சின்னம் வரக்கூடிய மணி நேரத்துல புயலாக மாறுவதற்கு சாதக சூழல் காணப்படுகிறது. எது எவ்வாறாயினும் இது ஒரு மழை தரும் நிகழ்வு. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது ஒரு சாதாரண புயலாகவோ chennai க்கும் நாகைக்கும் இடையே புதுச்சேரி கடலூர் பகுதிகளை மையமாக வைத்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அது குறிப்பாக பார்த்தோம்னா chennai மகாபலிபுரத்திற்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையே மையமாக புதுச்சேரி கடலூர் பகுதிகளை மையமாக வைத்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இது நவம்பர் 30ஆம் தேதி காலை கரையை கடக்குது. கரையை கடக்கும் போது தரைக்காற்றின் வேகம் 60 முதல் 65 கிலோமீட்டர் அளவிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களான chennai முதல் கடலூர் வரையிலான பகுதிகளில் இந்த காற்று பாதிப்பை தரக்கூடிய காற்றாக அமையாது. சூறைக்காற்றுடன் கூடிய கனமழையாக அமையும். மழைப்பொழிவின் தீவிரமும் நவம்பர் 29, 30 தேதிகள் அதிகரிக்கும். குறிப்பாக நவம்பர் 29ஆம் தேதி மாலை 7 மணி முதல் நவம்பர் 30ஆம் தேதி முற்பகல் 11 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மழைப்பொழிவு தீவிரமடைந்து இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
அதிகமா வந்து இந்த புயலுக்கு ஒரு பேர் வச்சுட்டாலே அந்த புயலோட பாதிப்பு வந்து ரொம்ப பெருசாவே இருக்கும். ஆனா இந்த வாட்டி Pengal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புயலுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஆனா அந்த புயல் வந்து இப்போ பாண்டிச்சேரி நோக்கி போயிட்டு இருக்கதாவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இதை பத்தி சொல்லுங்க சார்.
இந்த புயல் சின்னத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் தரை காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்போது 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். குறிப்பாக chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள்ல இந்த புயலின் காரணமாக தரை காற்றின் வேகம் 40 முதல் 50, அவ்வப்போது 60 கிலோமீட்டருக்கு நவம்பர் 29, 30 ஆகிய தேதிகள்ல செல்லும். அதே போல வடகடலோர மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பொழிவு எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். புயல் கரையை கடக்கும் தருணத்துல நவம்பர் 29ஆம் தேதி இரவு முதல் 30ஆம் தேதி முற்பகல் 11 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல chennai முதல் கடலூர் வரையிலான பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. இது ஒரு மழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். கரையை கடந்த பிறகு திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள், உட்புற மாவட்டங்களுக்கும் மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது.
chennai க்கு வந்து மழைக்கு வாய்ப்பு இருக்கா இல்ல இல்லையா? இதுக்கு அடுத்தடுத்து மற்ற ஊர்கள்ல வந்து மழைக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
chennai யை பொறுத்தளவுக்கு நவம்பர் 29ஆம் தேதி காலை முதல் மழை படிப்படியாக அதிகரிக்கும். நவம்பர் 29, 30 ஆகிய 2 நாட்களுமே பரவலாக கன முதல் மிக கனமழை வாய்ப்பு இருக்கு. ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகலாம்.
மீனவர்கள் வந்து எந்தெந்த நாட்கள்ல வந்து கடலுக்கு செல்லணும், இல்ல எந்தெந்த நாட்களுக்கு கடலுக்கு செல்லக்கூடாது?
குறிப்பா மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புயல் உருவாகிறது, உருவாகவில்லை, தாமதமாக நகர்கிறது, இது போன்ற மாறுபட்ட கருத்துக்கள் வரும். இருந்த போதிலும் மீனவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடாது. அடுத்த 3 நாட்களுக்கு நவம்பர் 29, 30 ஆகிய 2 நாட்களுக்கு கடல் கொந்தளிப்பும் கடல் சீற்றமும் சற்று அதிகரித்து காணப்படும். அதன் காரணமாக வடகடலோர மாவட்ட மீனவர்கள், குறிப்பாக chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்ட மீனவர்கள் படகுகளை சற்று பாதுகாப்பான இடங்கள்ல நிறுத்தி வைப்பது நல்லது. படகுகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து சற்று பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடல் கொந்தளிப்பும் சீற்றமும் அதிகமாக இருப்பதன் காரணமா. அதே போல கடலோர பகுதிகளுக்கு கடற்கரைக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் அங்கு வந்து கடல் கொந்தளிப்பை பார்த்துவிட்டு ஒரு எச்சரிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. சற்று அலைகளுக்கு அருகே செல்வதும் குளிப்பதையும் தவிர்த்துக் கொள்வது நல்லது அடுத்த 2 நாட்களுக்கு.
ஒரு 3 நாட்களாவே வந்து மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு 3 நாட்களாவே இன்னைய வரைக்கும் வந்து மேகமூட்டமா இருக்கு, காற்றும் அதிகமா இருக்கு, அதே மாதிரி வந்து குளிர் வந்து அதிகமாகி இருக்குன்னே சொல்லலாம். ஆனா மழைக்கான வாய்ப்புகள் வந்து குறைவாகவே இருக்கு.
அதற்கு முக்கிய காரணம் இந்த புயல் சின்னம் ஒரே இடத்தில் நிலை கொண்டிருப்பதும், எதிர்பார்த்ததை விட கிழக்கு திசைக்கு நகர்ந்து வட இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருப்பதுதான் இதற்கு முக்கிய காரணமா பார்க்கப்படுது. இது தமிழக நிலப்பரப்பை நோக்கி நகர தொடங்கும் போது நாளை காலை முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். பரவலாக நல்ல மழைப்பொழிவை நம்ம தமிழகத்துல எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம்.
நவம்பர் 30ஆம் தேதி வந்து பல இடங்களுக்கு வந்து red alert கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த red alert வந்து அதுக்கேற்ற மாதிரி மழை இருக்குமா?
குறிப்பாக chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்கள்ல ரெட் அலர்ட்டுக்கு ஏற்ற மழைப்பொழிவு இருக்கும். கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடலூரின் வடக்கு பகுதி, கடலூர் சுற்று வட்டாரங்கள், பண்ருட்டி போன்ற பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா மழை வந்து கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனாலே வந்து முன்கூட்டியே வந்து இந்த போட்லாம் வந்து அதிகமா வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும், முன்கூட்டியே அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே வந்து வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைய வரைக்கும் வந்து மழை வந்து வர மாதிரி ஒரு அறிகுறியே இல்லை. ஸோ மக்கள் வந்து பல இடத்துல வந்து ஏமாற்றங்கள் தான் ஏற்படுது. ஸோ இந்த வாட்டி இந்த டிசம்பருக்குள்ள கண்டிப்பா மழை இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அடுத்த 2 நாட்கள் கண்டிப்பாக தமிழகத்துல வடகோடி மாவட்டங்கள் chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும் நிகழ்வாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நீர்நிலைகள்ல நீரிருப்பு மிக குறைவாக இருக்கு. இந்த தருணத்துல மழைப்பொழிவு சற்று கூடுதலாக பதிவாகி நீர்நிலைகள்ல நீரிருப்பை வெகுவாக அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த சலனம் ஒரு மழையை தரக்கூடிய நிகழ்வு என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. மழைப்பொழிவு தேவையான மழைப்பொழிவை கொடுக்கும். அதே சமயத்தில் மிக்ஜம் போன்ற பெருமழையை கொடுத்து பாதிக்காது. ஒரு 2 நாட்கள் சற்று இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவாக இந்த மழைப்பொழிவு அமையும் என எதிர்பார்க்கப்படுது.
டெல்டா மாவட்டங்களை வந்து red alert கொடுத்துட்டு இப்போ அகைன் வந்து அதை பேக்கப் வாங்கி மறுபடியும் red alert கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி மழை வந்து டெல்டா மாவட்டங்களில் இருக்குமா?
டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் ஒரு பெரும் மழைப்பொழிவிலிருந்து தப்பித்திருக்கிறார்கள் என்றே தான் கூற வேண்டும். குறிப்பாக சொல்லணும்னா எதிர்பார்த்ததை விட வடகிழக்கு திசையில் இந்த புயல் மையம் கொண்டது. அதன் விளைவாக டெல்டா மாவட்டங்களில் பதிவாகிய வேண்டிய மழைப்பொழிவு கடல் பகுதியிலும் வட இலங்கை பகுதியிலும் பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியிருக்கு. இது டெல்டா மாவட்டங்கள் தப்பியது என்றே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயத்துல நாளைய தினம் மீண்டும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களுக்கு red alert எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இது நாளைய தினம் திரும்ப பெறப்படும் என்று எதிர்பார்க்கப்படுது. red alert அளவிற்கு ஒரு அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் டெல்டாவில் நாளைய தினம் இல்லை. அதே சமயத்துல கனமழை இருக்கும். தரைக்காற்றின் வேகம் டெல்டா மாவட்டங்களிலும் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசும். ஆனால் அந்த காற்று பாதிக்காத காற்றாக அமையும்.
இந்த வாட்டி வர மழைக்கு வந்து எந்தெந்த இடத்துங்களுக்கு பாதிப்புகள் அதிகமா இருக்கும்?
மழை பாதிப்பு பெரிய பாதிப்பாக இல்லை. அதே சமயத்துல இந்த 2 நாட்கள் தொடர் மழையாக பதிவாகும் போது பாதிப்பு எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்களாக வடகோடி மாவட்டங்களான chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் பாதிப்பு இருக்கலாம். அதை தொடர்ந்து இந்த புயல் சின்னத்தை தொடர்ந்து கண்காணித்து இதன் மழைப்பொழிவு தீவிரத்தை பொறுத்துதான் அதன் பாதிப்பு எவ்வாறு இருக்கு என்பதை நம்ம உறுதிப்படுத்த முடியும்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.